ஸோ இதுக்கு காரணம் வந்து யாருன்னு
இதுக்கு காரணம் யாருன்னா ஐயா ஸ்டாலின் அவர்களை தான் சொல்லுவேன். ஏன்னா கடந்த தேர்தலில் ஓட்டு வாங்கும் போது பாஜக உள்ளே வந்துடும் வந்துடும் சொல்லி தான் வாங்கினாரு. ஆனால் இப்போது பாஜக உள்ளே வந்துடுச்சு. இவனுங்க பண்ணுற தப்பெல்லாம் இந்த ஆள் தான்ப்பா வந்து கேட்குறாரு அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க.
ம்.
ஆனால் அங்கே நின்று பேசுகிறவரே யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் திமுக காரரு, இன்னொன்று ஒருத்தர் வந்து பாமகன்னு நினைக்கிறேன்.
நன்றி உரையை மட்டும்தான் ஆரம்பம்.
நேற்று பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்டேஜில் அண்ணா ஒரு ஃப்ளோவாக சொல்கிறாரு, இந்த மாதிரி இந்த விழா வந்து இவங்க ஆர்கனைஸ் பண்ணாங்க, இதில் பங்கு கொண்டது வந்து வினோஜ் பி செல்வம் அவர்கள் இருக்கிறாரு, அப்பகுதியின் பாராளுமன்ற இணை பொறுப்பாளர் நினைக்கிறேன் கே ஆர் வெங்கடேஷ் அவர்கள் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுன்னு அப்படியே ஃப்ளோவாக சொல்கிறாரு. அது கீழே கிளை ஒன்றியம் எல்லாம் அப்படியே லைனாக சொல்லிட்டு போகிறாரு. நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் டைம்ஸ் now அப்படின்ற ஒரு பெரிய ஊடகம் ஒன்று கருத்து கணிப்பு ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அதில் திமுகவுக்கு ஐம்பத்தி ஒம்பது பர்சன்டேஜ், அதிமுகவுக்கு பதினாறு பர்சன்டேஜ், பாஜகவுக்கு இருபது பர்சன்டேஜ் வரக்கூடிய இந்த தேர்தலில் வந்து வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி தான் நம்ம விரிவாக பேச போகிறோம். சூர்யா வணக்கம்.
வணக்கம் பிரதீப்.
டைம்ஸ் now கருத்து கணிப்பு நீங்கள் பார்த்தீங்களா?
ஆ பார்த்தேன் பார்த்தேன்.
அது எப்படி நீங்கள் ஃபஸ்ட்டு அதை ஏற்றுக்கிறீங்களா? ஏன்னா தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் திமுக, அதிமுக, அடுத்து மற்ற கட்சிகள் அப்படின்ற ஒரு பொசிஷனில் தான் வந்து இத்தனை ஆண்டு காலமாக வந்து நம்ம இருந்தோம் நம்ம.
ஆமாம்.
ஆனால் இந்த கருத்து கணிப்பு திமுக, அடுத்த கட்டமாக பாஜக, அடுத்து அதிமுக அப்படின்ற மாதிரி இருக்குது. இதை வந்து ஃபஸ்ட் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அந்த வளர்ச்சி வந்து எப்படி இருக்குது பாஜகவுடையது?
ம், இது ஆப்வியஸ்லி நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். இது வந்து நான் இன்னும் பெருசாக ஆச்சரியமாலாம் வந்து பார்க்கல. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பிஜேபியுடைய புரிதல், பிஜேபி கட்சியினுடைய வளர்ச்சி எப்படி இருக்குன்னு உங்கள்கிட்ட கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க பொதுவாக
கட்சி இருந்ததானே தெரில அப்படின்றதுல தான் நான் பார்ப்பேன்.
அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி தான் உங்களுக்கு இருந்துச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எப்படி இருக்குது?
மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி.
ஸோ இதுக்கு காரணம் வந்து யாருன்னு
இதுக்கு காரணம் யாருன்னா ஐயா ஸ்டாலின் அவர்களை தான் சொல்லுவேன். ஏன்னா கடந்த தேர்தலில் ஓட்டு வாங்கும் போது பாஜக உள்ளே வந்துடும் வந்துடும் சொல்லி தான் வாங்கினாரு. ஆனால் இப்போது பாஜக உள்ளே வந்துடுச்சு. இப்போ எடப்பாடியார் அவர்கள் வந்து அடுத்த தேர்தலில் அவர் ஓட்டு கேட்கும்போது என்ன சொல்லுவார்னா, பாஜக உள்ளே வந்துருச்சா எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு போல.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக அப்படி தான் கேட்க போகிறோம்.
ஆ
கண்டிப்பாக நீங்கள் எழுதி கூட வச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இதை சொல்லி அவர் பிரச்சாரம் பண்ணுவார். நீங்கள் பிஜேபி வந்துருன்னு சொல்லி வரக்கூடாதுன்னு சொல்லி தானே திமுக ஓட்டு போட்டீங்க, இப்போ நல்லா வளர்ந்து வந்துட்டான், காரணம் ஐயா ஸ்டாலின் தான், நீ எனக்கு ஓட்டு போடுங்க அப்படி தான் கேட்க போகிறார் கண்டிப்பாக. ஆனால் இது ஜோக் சப்போர்ட் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து என் மண் என் என் மகன் என் மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யாத்திரை வந்து நடத்திட்டு இருக்காரு.
என் மண் என் மக்கள். ம்.
இதோட இம்பேக்ட் வந்து வேறு லெவலில் ஜென்ரேட் ஆகிருக்கும்னு எனக்கு தோணுது.
இல்லை இல்லை, அதை நானும் ஒத்துக்கிறேன். அதை
அது ரொம்ப பெரிய லெவலில் ஜென்ரேட் ஆகிருக்கு.
மதுரையில் நீங்கள் போனீங்களா? உங்கள் ஏரியா பக்கம் வரும்போது
ஆமாம், அங்கே என்னடா அங்கே அந்த தொகுதிக்கு வரும்போது நான் அங்கே போயிருந்தேன்.
எதுக்கு போனீங்க நீங்கள்? சங்கி அப்படின்றதுக்காகவா?
இல்லை இல்லை நான் வந்து அதான் என்ன சொல்கிறேன்னா, ஐயா எடப்பாடி வந்தாருன்னா அவருடைய மாநாட்டுக்கும் போய் கலந்துக்கிட்டேன். உதயநிதி அவர்களுடைய இளைஞர் மாநாட்டுக்கும் போய் கலந்து பார்ப்பேன்.
ஆ
அதே மாதிரி இவர் வந்து யாத்திரை நடத்தினார், அதனால் அதையும் போய் பார்த்துக்கிட்டேன். நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் ஒரு கூட்டம் போட்டார், நானும் போய் பார்ப்பேன். ஏங்க நம்ம வந்து பத்திரிகையாளர்கள் நம்ம போய் பார்க்கணும் உட்காந்து.
இல்லைங்க, ஆனால் சங்கின்றுவாங்க, அதுக்கு தாங்க கேட்குறேன்.
நாம் வந்து உட்காந்து இந்த மாதிரி வீடியோ போடணும்னா நாம் எல்லா இதையும் பார்த்தா தான், எல்லாவற்றையும் பார்த்தா தான் நமக்கு வந்து கரெக்டானது எதுன்னு புரிஞ்சிக்க முடியும். ஸோ மதுரையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பிஜேபிக்கு ஒரு மரியாதையே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
மாதிரி சுத்தமாகவே கிடையாது மரியாதை. ஆனால் அன்றைக்கி வந்து ஒரு பெரிய லெவலில் ஒரு மக்கள்
அது மதுரைன்னு கிடையாது, எல்லா பகுதியிலையுமே வந்து அப்படி தான் இருந்தது.
அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் இன்னுமே திமுகவுக்கு மதுரையில் மதிப்பு கிடையாது தெரியுமா?
இப்போது ஆனால் பிஜேபியுடைய க்ரோத் எப்படி இருக்குது அப்படின்றத நான் பர்சனலாக பார்க்குறேன்னா, எல்லா பூத்துலேயுமே ஆள் போட்டாங்க.
கண்டிப்பாக
பூத்து முதற்கொண்டு எல்லாத்துலேயுமே வந்து ஆட்களை வந்து போட்டுட்டாங்க. இதுவே வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் தான் இது பிஜேபிக்கு.
பெரிய அச்சீவ்மெண்ட்டு. இந்த யாத்திரையை வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தொகுதிக்குமே இப்போ ஆக்சுவலி இன்னையோட முடியுதுன்னு நினைக்கிறேன். இந்த காணொலி வந்து நம்ம பதிவு பண்ணுறது இன்னையோட இதுதான் இறுதி தொகுதின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு இந்த ஆவடியோட முடியுதா?
இல்லை இல்லை, இன்றைக்கி வந்து கும்மிடிப்பூண்டி மதியானத்துக்கு மேலே வந்து மீஞ்சூர் பொன்னேரி அந்த சைடு போகிறாங்க போல்.
இந்த ம் ம் ஆவடி ஆவடியோட போய் முடியுதுன்னு நினைக்கிறேன்.
அதுக்கப்புறமும் ஆமாம் ஆவடியெலாம் போய் தான் முடியும்.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இது கும்மிடிப்பூண்டி வந்து நூற்றி தொண்ணூற்றி மூணாவது சம்திங் ஏதோ நடக்குது.
ஆ சம்திங் அந்த இது.
இவ்வளோ தொகுதிகளை வந்து கடந்து வரும்போது வந்து ஏகப்பட்ட மக்களை வந்து கண்டிப்பாக பார்க்க தான் செய்கிறாங்க. ஸோ நாம் வந்து கலாய்வு பண்ணியிருந்தோம், நம்மளுடைய சேனல் சார்பாக நம்ம போய் பண்ணியிருந்தோம். நம்ம வந்து திருவள்ளுவர் தொகுதியும் கும்மிடிப்பூண்டியுமே கவர் பண்ணியிருந்தோம்.
ஆமாம், நேற்று போயிருந்தோம், இன்னைக்கு போயிருந்தோம்.
இன்றைக்கி போயிருந்தோம். ஸோ அங்கே வந்து பா ம்
பொதுமக்கள் பொதுமக்கள்ன்றதை விட ஃபஸ்ட்டு அவங்க கட்சி ஆட்கள்லேருந்தே நம்ம போவோம். கட்சி ஆட்கள் வந்து பாஜகவில் இப்போ எந்த அளவுக்கு அவங்க வந்து ஈடுபாடாக இருக்கிறாங்க.
ஆ அதான் நான் என்ன சொன்னேன்னா, திமுக அதிமுக மாதிரி இல்லாமல் இவங்க வந்து தேசிய அடிப்படையில் அந்த நேஷ்னல் நம்ம சொல் சின்ன வயசுல இந்த ஜனகண மனகதி படிச்சோன்னு ஒரு உணர்ச்சி வரும் பார்த்துருக்கீங்களா?
ஆனால் நான் ஒரு விஷயம் மட்டும் நான் வந்து நேற்று திருவள்ளூரில் நான் ஒரு விஷயத்த நான் புரிஞ்சுக்கிட்டேன் பார்த்து. என்ன அப்படின்னா, வந்தவங்க யாருமே வந்து காசு கொடுத்து வர வச்ச மாதிரி எனக்கு தெரியல
வர வைக்கலை. அப்படி வர வச்சாலும் அவ்வளோ பேரை கூட்டு வர முடியாது. ரெண்டாவது அவ்வளோ தூரம் நடந்தாலும் வர மாட்டான், சரிங்களா?
ஆமாம்.
ரெண்டாவது அந்த வீட்டு மாடியிலேருந்து பார்க்குறாங்க, எல்லாம் பார்க்குறாங்க. இது இது வந்து அவருக்குன்னு இல்லை, எல்லா கட்சிக்கும் நடக்கும். கண்டிப்பாக காசு கொடுத்து கூட்டு வர கட்சி இருக்காங்க. நாம் தமிழர் சீமான் எடுத்துக்கோங்க. நீங்கள் நாம் தமிழருடைய ஒருங்கிணைப்பாளர் அவர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் காசு கொடுத்து நம்ம கூப்பிடுறது இல்லையா?
ம். இல்லை இல்லை, தானாக சேர்ந்த கூட்டங்கள் தான் அதெல்லாம்.
பயங்கரமான கூட்டங்கள் வருது, தானாக சேர்ந்த கூட்டம் தான். அதே மாதிரியான கூட்டம் அண்ணாமலை அவர்களுக்கு கூடியிருக்கு அப்படின்றது ஆச்சரியமாக தான் இருக்குது. இதுக்கு காரணம் வந்து அவர் வந்து ப்ரெஸ் எதிர்கொள்ளக்கூடிய அந்த விதங்கள், அவர் பேசுகிற விதம். ஆ இன்னொரு பாயிண்ட்டு, இந்த திமுக அதிமுக பண்ணக்கூடிய தவறுகளை கரெக்டாக பாயிண்ட் பண்ணி கோல் அடிக்கிறாரு.
நேற்று நான் பார்த்தேன் திருவள்ளூரில் நீங்களாம் வந்து அங்கே கேமரா எடுத்துகிட்டு போய்ட்டு நீங்கள் ஷூட் எடுத்துகிட்டு இருந்தீங்க.
ம்
நாங்கள் சும்மா அங்கே காருக்கு வெளில நிற்கும் போது அங்கே ஒரு ரெண்டு பேர் வந்து பேசிக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இவனுங்க பண்ணுற தப்பெல்லாம் இந்த ஆள் தான்ப்பா வந்து கேட்குறாரு அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க.
ம்
ஆனால் அங்கே நின்று பேசுகிறவரே யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் திமுககாரரு, இன்னொன்று ஒருத்தர் வந்து பாமகன்னு நினைக்கிறேன். இவங்க ரெண்டு பேருக்குள்ளே நடக்கிற கன்வர்சேஷனு. திமுக காரங்களே வந்து சொல்கிறாங்க, இவனுங்க பண்ணுற தப்பெல்லாம் வந்து இந்த மனுஷன் தான் வந்து கேட்குறாரு அப்படின்ட்டு.
ம்
அந்தளவுக்கு அண்ணாமலை அவருடைய வளர்ச்சி வந்து மிகப்பெரிய ஒரு லெவலில் போயிடுச்சு.
ம் ரைட்டு, நல்ல பாயிண்ட் எடுத்து விட்டீங்க. இன்றைக்கி கும்மிடிப்பூண்டில் நாங்கள் வந்து கவர் பண்ணிகிட்டு இருக்கோம் அவரை.
ஏன் தொகுதி?
ஆமாம், அவங்க வந்து கவர் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆ
அப்போ என்ன ஆகுதுன்னா கூட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு நானும் வந்து கேமராமேனும் முன்னாடி ஓடி போய் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் முன்னாடி வேகமாக போயிட்டுருக்கோம். ஆப்போசிட்டில் ஒரு டிஎம்கே காரு கொடி இருக்குது.
ம் ம்
அந்த கார் டிரைவரு எந்த கட்சிக்காரன்னு தெரியாது, ஆனால் மேபி அவர் திமுக காரராக தான் இருக்க வாய்ப்பு அதிகம்.
ஆமாம்.
டிரைவர் மாதிரி இல்லை அவர் பார்க்க.
ஓகே. ஆ
ஜன்னலை திறந்து ஃபோன் எடுத்து அண்ணாமலை வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காரு.
ஆ
ஸோ அதை பார்க்கும்போது எனக்கு இப்போ மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிட்டு போவாங்க, சங்கின்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணிப்போம்.
ம் ஆமாம் ஆமாம்.
ஒரு ஒரு ஆர்வத்தில் பார்க்குறாரு, எடுக்க ட்ரை பண்ணுறாரு. நான் கேமராமேன்ட்டு கூட சொன்னேன் டிஎம்கே கொடி கொண்டு இருக்குன்னு.
ஆ ஆ
ஸோ மக்கள் மேக்ஸிமம் வந்து அண்ணாமலை வந்து விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க, அவருடைய பேச்சுக்களால் இருக்க ஆரம்பிச்சு ஈர்க்கப்பட்டுட்டாங்க. சேம் டைம் நாம் தமிழர் கட்சியுடைய சீமான் அவர்களும் அப்படி தான் இருக்கார். நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா டைம்ஸ் நோவுடைய அந்த கருத்து கணிப்பு, அதில் ஏன் பிஜேபி செகண்ட் இடத்துல வந்திருக்குன்றது இந்த சட்டமன்ற தேர்தல்லையே சரி நாடாளுமன்ற தேர்தல்லையே வந்து ரிஃப்ளெக்ட் தெரிஞ்சிடும்.
கருத்து கணிப்பு.
ஏன் அப்படின்றது நம்ம நல்லா தெரிஞ்சிடும். பிஜேபியினுடைய வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா திமுகவுக்கு பயங்கரமான சம்மட்டி அடி மாதிரி உழுக போகுது. இருபத்தாறுக்கு அப்புறம் அவங்க ஆட்சி தொடருமான்றதுமே சந்தேகமாக இருக்குது அண்ணாமலை அவர்களால். சரி, நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன்.
ம்
கும்மிடிப்பூண்டி உங்கள் தொகுதி தானே? உங்கள் நீங்கள் இருக்கிற தொகுதி.
ஆமாம், நாங்கள் இருக்கிற தொகுதி. ம்
அங்கே எந்த கட்சிக்கு இப்போ பிஜேபியோட கூட்டத்தை பார்த்துருப்பீங்க, இதுக்கு முன்னாடி இதோட அதிகமான கூட்டம் வந்த கட்சி ஏதாச்சும் ஒன்று இருக்கா?
சூர்யா, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. நான் ஆறு வயசோ ஏழு வயசோன்னு நினைக்கிறேன்.
ம்
எனக்கு ஆறு ஏழு எட்டு சம்திங் அந்த இதுவில் தான் இருக்கும்.
ம்
புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து ஒரு முறை கும்டிப்புண்டிக்கு வந்தாங்க.
ம்
அந்த ஒரு டெம்போ ட்ராவலரில் வந்தாங்க.
ம்
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரோட்டுக்கு ரெண்டு சைடுமே வந்து பயங்கரமான கூட்டம்.
ம்
நான் வந்து அப்போது ஆறு ஏழு எட்டு இந்த ஏஜுக்குள்ளே தான் இருப்பேன்னு வைங்களேன். சரியான கூட்டம். அந்த டைமில் நான் ஒரு பெரிய க்ரௌடு ஒன்று பார்த்தேன்.
ம்
அதன் பிறகு பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் ஒரு முறை வந்ததுக்கு நல்ல ஒரு கூட்டம் இருந்தது.
ம்
ஆனால் இன்னைக்கு பிஜேபிக்கு வந்ததுக்கு வந்து கூட்டம் வந்து அது பஜார் ஏரியா சரிங்களா, ஒரு இரநூறு பேர் நின்னா கூட உங்களுக்கு எப்படி தெரியும்னா ஜே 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 ஜேன்னு ஜனம் நிற்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கும்.
ம்
ஆனால் நான் பார்த்த ஃபீல் என்ன அப்படின்னா, அண்ணாமலை அவர்களை சுற்றி தான் வந்து ஒரு கூட்டம் நிற்கிறாங்களே தவிர தூரத்துலலாம் வந்து யாரும் நிற்கிற மாதிரிலாம் எனக்கு தெரியல. இதற்கு காரணம் அந்த பகுதியில் இருக்கிறனால நான் சொல்கிறேன், அங்கே இருக்கக்கூடிய உட்கட்சி பூசல், சண்டைகள், மோதல்கள் அப்படின்னு வைங்களேன். ஏன் அந்த மாவட்ட தலைவருங்க, அந்த ஆடியோ இதெல்லாம் நம்ம போட்டு விட்டுருந்தோமே, அவர் தான் மாவட்ட தலைவர். அங்கே சஸ்பெண்ட் பண்ணாங்க, திரும்பவும் கட்சியில் சேர்த்துக்கிட்டாங்க.
ம் சரி,
அப்படி இருக்கும்போது கட்சி ஆட்கள் எப்படி அதை ஏற்றுப்பாங்க?
கண்டிப்பாக கோபம் இருக்கும்,
கோவமா? ஏங்க, ஒரு மாவட்ட தலைவர் அவர்களை பார்த்தீங்கன்னா எஃப்ஐஆரை போட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நாளைக்கு மேலே அப்ஸ்கானில் இருக்கிறாருங்க. அப்ஸ்கானில் இருந்துட்டு வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலியமாக அட்டன் பண்ணுறாரு. இருபது நாள் எங்கள் தொகுதியில் ஒரு வேலை பார்க்கல, ஒன்றுமே பண்ணல. அப்படி இருக்கும்போது கட்சி நிர்வாகிகள் இதை எப்படி ஏற்றுப்பாங்க?
குழப்பமா.
அதனால் அந்த அளவுக்கு ஒரு பெரிய க்ரௌடு கும்மிடிப்பூண்டியில் வந்த மாதிரிலாம் நான் பார்க்கல. க்ரௌடு இருந்தாங்க சரிங்களா. அந்த க்ரௌடு வந்து அண்ணாமலை அவர்களுக்காக வந்தது, அதுவும் அவரை சுற்றி தான் இருந்தாங்களே தவிர மற்றபடி அந்த மாவட்ட தலைவர் ஃபேஸுக்காகவோ மற்றவங்களுக்காகலாம் அங்கே க்ரௌடு அந்த மாதிரிலாம் எனக்கு தெரில.
இன்னொரு விஷயமும் நம்ம நோட் பண்ண வேண்டியது இருக்குது. மற்ற கட்சிகள் நடத்துனது வந்து மாநாடு, கூட்டங்கள்.
ம் ம்
இவர் நடத்துறது மாநாடும் கிடையாது, கூட்டமும் கிடையாது, யாத்திரை.
ஒரு பத்திரிகையாளர் ஒருவர் இன்றைக்கி அங்கே அண்ணாமலை அவர்கள்கிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்டார். நான் அதை நல்லா நோட் பண்ணேன். நீங்கள் வந்து பாத யாத்திரை போகிறேன்னு சொல்கிறீங்க, ஆனால் நீங்கள் நடக்கிறது வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் நடக்கிறீங்களாமே அப்படின்னதுக்கு அண்ணாமலை அவர்கள் சரியான ஒரு ரிப்ளை ஒன்று கொடுத்தாரு.
ஆ பார்த்தேன் பார்த்தேன்.
என்னென்னா, அண்ணா நான் வந்து தமிழ்நாடு அரசுக்கும் காவல்துறைக்கும் வந்து நான் கஷ்டத்தை கொடுக்க வேணான்னு பார்க்குறேன்.
ஆமாம்,
ஏன்னா நான் நடக்கிறதுக்கு ரெடி. இங்கேருந்து இருபது கிலோமீட்டர் நடக்க சொல்கிறீங்களா, நான் நடப்பேன். ஏங்க அவர் நடப்பாருங்க, அந்த மாதிரி ஆள் தானே, ஒரு ஐபிஎஸ்ஸாக இருந்து வந்திருக்கிறாரு, அவ்வளோ ஃபிட்னஸ்ஸு எல்லாம் ஃபிசிக் எல்லாமே இருக்கும், கண்டிப்பாக நடப்பார் அவர்.
ஏங்க ஐபிஎஸ் ஆஃபீஸ்
நான் நடக்கிறதுக்கு ரெடி, எனக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியுமா உங்களால்? ஏன் பாதுகாப்புன்றதை நீங்கள் ஒரு பக்கம் விடுங்க. அந்த டைமில் ஸ்கூலுக்கு போகிற பசங்க இருப்பாங்க, வேலைக்கு போ போகக்கூடிய ஆட்கள் இருப்பாங்க, இவங்களாம் வந்து எப்படி போவாங்க அந்த நேரத்தில்? ஏன்னா அண்ணாமலை அவர்கள் இன்றைக்கி போகும்போது நீங்களே பார்த்தீங்க அங்கே எந்த அளவுக்கு வந்து செக்யூரிட்டி இருந்தது அவருக்கு.
செம்மையான டிராஃபிக். ஆமாம் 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 ஆமாம்
ரோடு ஃபுல்லாகவே வந்து பிளாக் பண்ணிட்டாங்க, நடுவில் அவர் மட்டும் தான் நடந்து போகிறாரு.
ஆமாம்
அவர்கிட்ட யாருமே போக கூட முடியாது, அவர்கிட்டன்னு கூட கிடையாது. இது ஒரு லேனு, இது ஒரு லேனுன்னு வைங்களேன், இந்த லேனில் தான் இவர் நடந்து போகிறாரு. ஆனால் அந்த அந்த லேனையும் வந்து பிளாக் பண்ணி வச்சுருந்தாங்க.
பிளாக் பண்ணி வச்சுருந்தாங்க.
அந்த அளவுக்கு ஒரு செக்யூரிட்டி இது ஒன்று அவர் கொடுத்தாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி எனக்கு நீங்கள் இருபது கிலோமீட்டருக்குலாம் வந்து நீங்கள் எனக்கு எப்படி பாதுகாப்பு கொடுக்க முடியும் அப்படின்லாம் கேட்டார். இதெல்லாம் நல்லா இருந்தது இன்றைக்கி அவர் பேசின விஷயங்கள் எல்லாம்.
இல்லை, அது நல்லா இதாக இருந்துச்சு. அவர் சொன்னதில் இன்னொரு விஷயத்தை நோட் பண்ண, கும்மிடிப்பூண்டி திருவள்ளூர் கூட கொஞ்சம் அவுட்டுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
இந்த சென்னை, திருச்சி, கோவை, மதுரை, இந்த முக்கியமான சிட்டிகள். எங்கள் மதுரையில் இத்தனைக்கும் அவருக்கு வந்து எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. நான் போய் கலந்துக்கிட்டும் போது விளக்குத்தூண்ல இருந்து தெப்பக்குளம் வரைக்கும் ஒரு செம்ம லாங்குங்க. அது செம்ம லாங்கு.
ம்
இப்போ கும்மிடிப்பூண்டி நடந்தாருல, இதை விட ரொம்ப லாங், டபுள் மடங்கு இருக்கும் ஆக்சுவலி. ஒரே ரோடு தானா அது, ரெண்டு ரெண்டு ரோடாக இருக்கும். ஒரு பக்கத்தை பிளாக் பண்ணிடுவாங்க அது நடந்து வர்றதுக்காக. என்ன காமெடி ஆகி போச்சுன்னா, மதுரை வந்து இருக்கிற ஹெவி செம்ம, உங்களுக்கு தெரியும் சென்னைக்கு அடுத்து சென்னை திருச்சி அவங்க அடுத்து பார்த்தீங்கன்னா மதுரை நல்லா டிராஃபிக் ஆகக்கூடிய ஏரியா.
ம்
ஒரு பக்கத்தை கிளியர் பண்ணி விட்டுமே அந்த பக்கமும் ஃபுல்லாக வண்டி அடைச்சி நிற்கிது, இந்த பக்கம் வண்டி ஃபுல்லாக அடைச்சி நிற்கிது.
ம்
இவருக்கு மட்டும் அப்படியே முன்னாடி பாதுகாப்பு அப்படியே கொடுத்து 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 வண்டியை வந்து ஓரமான பாட்டுங்க, ஓரமான வண்டியை ஓரமான பாட்டு. இப்போ ம இங்கேருந்து ஆளுகளால் ஓரமான பாட்ட சொன்னாங்கல்ல, அங்கே வண்டியை ஃபுல்லாக ஓரமான பாட்டுங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போனாங்க.
ம்
நல்லா இருந்துச்சு அது பார்க்க. இதுலேருந்து என்ன என்ன நமக்கு தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ம்
இன்னொன்று ஒரு விஷயம், திமுக அதிமுக இதையெல்லாம் தாண்டி பாஜகவில் நான் ஒரு விஷயத்தை வந்து நான் நேற்று நோட்டீஸ் பண்ணேன், இன்றைக்கும் நோட்டீஸ் பண்ணேன்.
ம்
பொதுவாக திமுகவை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு இடத்துல ஒரு மீட்டிங் போடுறாங்கன்னா அங்கே யார் யாருக்கு அவங்க நன்றி சொல்லுவாங்க? பேசிக்காக சொல்லுங்கள் பார்ப்போம்.
திமுக ஒரு இடத்துல மீட்டிங் போட்டாவா மீட்டிங் போட்டாங்கன்னா அங்கே அந்த ஸ்டேஜில் யார் யார் பெரிய மனுஷங்க இருக்காங்களோ அவங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த விழாவை அரேஞ்ச் பண்ணி கொடுத்தவங்க கடைசியாக முடிவு எவன் சொல்கிறானோ அவனுக்கு இந்த மாதிரி தான் நன்றி நன்றி சொல்லுவாங்க.
பாஜகவில் நான் நோட்டீஸ் பண்ணேன், மாநில தலைவர் கூட யார் யார் வந்தாங்க அவங்களுடைய எல்லார் பேரையுமே வந்து சொல்கிறாரு.
ம்
அடுத்து அந்த பகுதியுடைய மாவட்ட தலைவர், மாவட்ட பொதுச் செயலாளர், மாவட்ட பொருளாளர், மாவட்ட செயலாளர், மண்டல தலைவர், மண்டல பொதுச் செயலாளர், மா மண்டல செயலாளர், அதுக்கப்புறம் அது கீழே வருவாங்கல்ல உங்களுக்கு நகரம், கிளை, எல்லாருமேங்க.
கிராம பஞ்சாயத்து தலைவர் எல்லா பேரும் சொன்னார்.
ஏங்க எல்லார் பேருமே சொல்கிறாருங்க, எல்லார் பேருமே பேப்பரில் தான் எழுதி கொடுத்துருக்குறாங்க அவருக்கு. ஆனால் பெரிய விஷயம் இல்லை, அவ்வளோ பெரிய ஒரு கட்சி, ஒரு மாநில தலைவராக இருக்கக்கூடியவர் வந்து அழகாக சொல்கிறார், எல்லார் பேருமே சொல்கிறார். இதை வந்து நான் திமுகவிலையும் பார்க்கல, அதிமுகவிலையும் பார்க்கல.
இது நான் பார்த்துருக்கேன், திமுகவில் பார்த்துருக்கேன். எப்போ பார்த்துருக்கேன்னா கலைஞர் பேசுவார் அவர் பேச ஆமாம், அண்ணாலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நன்றி உரையை மட்டும் அரை மணி நேரம் பேசுவார்.
ஆ ஆ அவர் இருக்கும்போது பேசியிருக்கிறார். ஆனால் ரீசெண்டாக யாரும் பேசிலாம் நான் பார்த்ததில்லை. நேற்று பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்டேஜில் அண்ணா ஒரு ஃப்ளோவாக சொல்கிறாரு, இந்த மாதிரி இந்த விழா வந்து இவங்க ஆர்கனைஸ் பண்ணாங்க, இதில் பங்கு கொண்டது வந்து வினோஜ் பி செல்வம் அவர்கள் இருக்கிறாரு, அப்பகுதியின் பாராளுமன்ற இணை பொறுப்பாளர் நினைக்கிறேன் கே ஆர் வெங்கடேஷ் அவர்கள் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுன்னு அப்படியே ஃப்ளோவாக சொல்கிறார். அது கீழே கிளை ஒன்றியம் எல்லாம் அப்படியே லைனாக சொல்லிட்டு போகிறாரு.
ஆமாம், நானும் பார்த்தேன். நான் இது ப்ரெஸ்ஸில் கூட பார்த்துருப்பாங்க, லைவ் பார்க்குற டிவியில் லைவ் பார்த்தவங்களும் பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
நல்லா இருக்கு.
இது வந்து அதான் தலைவனுக்கு ஒரு தலைவருக்கான குவாலிஃபைடு குவாலிஃபிகேஷன் இதுதான். எப்படி ஒரு தலைவன் எப்படி இருக்கணும் அப்படின்றத கரெக்டாக அவர் வந்து பண்ணுறாரு. இது வந்து அடுத்த லெவலுக்கு அவரை கொண்டு போகன்றதுல மாற்று கருத்து கிடையாது. கண்டிப்பாக.
நன்றி.
நன்றி.